வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிக முக்கியமானது ஒவ்வொருத்தருக்கும் ராசி என்பது மிக முக்கியம் இந்த ராசி என்பது அதிர்ஷ்ட கிரகமா இருந்தால் எப்படி எல்லாத்துக்குமே அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு முக்கியம் அதிர்ஷ்டம் நிதிஷ்டமாக அது ஒரு எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்டா இருக்கணும் அது ஏற்ற நிறக்கம் பிளஸ் மைனஸ் இல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க இருக்கிற இடம் அவங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய ஆட்கள் இதெல்லாம் சேர்ந்தா மாறுபடும் இல்லைன்னா நீங்க பிறந்த இடம் ஒன்னா இருக்கும் நீங்க இருக்கிற இடம் ஒன்னா இருக்கும் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விளையாட்டு நான் நல்ல சூப்பரான ராசி கண்டிப்பா இன்னொரு இடத்துல லேண்ட்ஸ்கேப் மாறி போனிச்சுனாக்கா அது என்ன ஆகும் பவர் ஒன்னாகாது ஆனா உங்களுடைய இது அந்த எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னா கம்மியாகும் அப்ப என்னடா நல்லா தான் இருக்கு டிவில நல்லா இருக்குன்னு சொல்றாங்க ஜாதகத்தை போனா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க ஆனா நமக்கு மட்டும் எதுவும் ஒர்க் அவுட் ஆகல காரிய சிதி தடையா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கூட இருக்கக்கூடிய ஆட்கள் இதை நம்ம உட்காந்து சென்ஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது இவங்க அந்த அதே ராசியா அவங்க நல்லா இருக்காங்களா இவங்க கரெக்டா இருப்பாங்களா நம்ம இருக்கிறவங்க நல்லா இருக்கா நம்ம ஊர் நல்லா இருக்கான்னு எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது அதனால தான் எக்ஸ்ட்ரா பூஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க ஒரு எந்திரங்கள் தயாரிப்படுத்துறாங்க எந்திரம் என்பது மந்திரம் தந்திரம் எந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க எந்தி மந்தி தந்தி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மூணுமே எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டானோட ஒரு மிகப்பெரிய ஒரு தாது சத்தை கொண்டதுதான் அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அஹ் பஞ்சலோக தகடு காப்பர் தகடு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா தங்கம் வெளி இதெல்லாம் நிறைய காரிய தகடு இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க சோ அதுல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அடைப்பு மொழி அடைப்பு எண்கள் இதெல்லாம் போட்டு அவங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி பல மூலிகைகள் கலந்து அவங்களுக்குலாம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அச்சடம் போட்டு பாக்கெட்ல வச்சுக்கிற மாதிரி இல்ல லாக்கெட் பண்ணி அதாவது லாக்கெட்னா தாயத்து பண்ணியோ அவங்க போட்டு வந்திருக்காங்க சோ அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நான் இன்னைக்கு வந்து தாயத்து எல்லாம் போடுறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ஒரு நம்ம அளவுபதி டாக்டர் கிட்ட போனோம் அப்படின்னா கேப்சூல் கொடுப்பாங்க மாத்திரை எப்படி பாத்தீங்கன்னா உள்ள போட்டு முழுங்குறோம் அதுல எப்படி மருந்து வச்சு உள்ள போட்டு முழுங்குறோமோ அதே மாதிரிதான் தாயத்தும் மருந்து வச்சு நம்ம உடம்போட ஒட்டிட்டு இருக்கோம் இது வெளியே இருக்கும் அது உள்ள போற டேப்லெட் ரெண்டும் ஒண்ணு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காது சத்தை கொண்டதுதான் சோ அப்போ ஒரு மனிதனுக்கு ராசி என்பது ரொம்ப முக்கியம் அதை ஆக்டிவேஷன்ல இருக்கணும் எந்த இடத்துல டிஆக்டிவேட் ஆகுது எந்த இடத்துல பிளஸ் ஆகுது எந்த இடத்துல மைனஸ் ஆகுது எந்த இடத்துல ஹோ பிளஸ் ஆகுது எந்த இடத்துல கணக்கிடவே முடியாது ஒரு இடம் வந்து நமக்கு வந்து ஒரு பல்ப் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்ப் இருக்கு அப்படின்னா அந்த சிக்ஸ்டி பல்புக்கு செவன்டி போனாக்கா அந்த பல்ப் வெடிச்சிடும் அதே சிக்ஸ்டி பல்புக்கு பயணம் கிடையாது அதே மாதிரி வோல்டேஜ் கரெக்டாக ஈக்குவலாக பண்றதுக்கு தான் நம்ம எப்பல்லாம் லோ ஆகிறோமோ அப்போ அதுக்கான பேலன்ஸ் பண்ணி தான் எந்திரம் எப்போலாம் ரொம்ப கிழப்படமோ அதை வந்து மிடில் பண்ணி கொடுக்கறது தான் எந்திரம் ஆக அதை தந்தி போல தந்திரம்னாக்கா நீங்க ஏமாத்த வேலை நினைச்சுக்க வேண்டாம் தந்தி என்றால் எலக்ட்ரோஃபீல்ட் சொல்லுவாங்களே அந்த காலத்துல தந்தி அனுப்புவாங்க அவ்வளவு ஸ்பீடா போகும் தந்தி தந்தியால் திறன் திரித்து அனுப்பப்படுறது தந்திரம் எந்திரம் என்பது கையில எழுதி இருப்பது எந்திரம் மந்திக்குள் பூங்காத மந்தினா உடம்பு மந்திக்குள் பூ சாவி திறம் என்றால் சாவி திறந்து போறது மந்திரம் அதான் மந்தி எம்பி தந்தி அப்படின்னு சொல்லுவாங்க தந்தியாக மந்திரத்தை தந்திரமாக எந்திரத்தில் எழுத வேண்டும் எந்திரம் என்பது எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க ஒரு இயந்திரம் மாதிரி கிடையாது எதுல பதிக்கிறீங்களோ எதுவாகிறாய் அதுவாக நம்மளுடைய மனசு பதிந்திருக்கும் சோ அது எதுக்காக தெளிவா சொல்றேன் கேட்டீங்கன்னா நம்ம எந்திரம் போட போறோம் ஒவ்வொரு ராசிக்கும் அதுவும் பவர்ஃபுல்லா அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராசி எல்லாமே ராசி சூப்பர் தான் அது அதிர்ஷ்டகரமாக இருந்தால் எப்படி ஏன்னா அதுதான் இந்த குழந்தைங்க அவ்வளவு பெருமையா இருக்கும் சந்தோஷமா இருக்கும் அதே மாதிரிதான் ஸ்டார் அப்படிங்கிற வார்த்தைக்கு எந்திரத்தை பவர் பண்ணி கொடுக்கணும் அதெல்லாம் நம்ம முன்னோர்கள் அழகா எழுதி வச்சிருக்காங்க அதன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் சோ எந்திரத்தை எப்படி எழுதுவது எந்த நேரத்துல எழுதுவது எப்படிலாம் நம்ம பண்ணணும் எதுல எல்லாம் எழுதலாம் எழுதுற இது கூட பாத்தீங்கன்னா எந்த மெட்டல் எழுதலாம் இந்த கடைசி எழுதுன எழுத்தாணி நான் காமிக்கிறேன் பாத்தீங்கன்னாக்கா பஞ்சலோகம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வுட்லேயே எழுதியிருக்காங்க மேல பாத்தீங்கன்னாக்கா எழுதக்கூடிய பஞ்ச சாஸ்திரங்கள் அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க எந்திரம்லாம் வெறும் பேப்பர்ல கூட ஓலை செயல்களும் எழுதியிருக்காங்க சீனி பின்பக்கமா எதுல வந்து இரும்புல எழுதியிருக்காங்க ஒவ்வொரு இது உண்டு எழுதுறதுக்கு எழுத்தாணிகள் உண்டு சூப்பர் டூப்பர் அப்படின்னு கேட்டீங்கன்னா பஞ்சலோகம் பஞ்சகம் கிடைக்கலன்னா காப்பர் ஆணி இல்லையா இந்த மாதிரி எழுதாத பேனா எல்லாம் மை எல்லாம் தீர்ந்துருக்கும் பாத்தீங்கன்னா எல்லாம் அழகா எழுதலாம் இந்த மாதிரியும் எழுது பண்ணலாம் சோ பாத்தீங்கன்னாக்க எழுதுறது வந்து பாத்தீங்கன்னா இந்த எந்திரம் வந்து கிளியாம இருக்கணும் நம்ம எந்திரம் போடும் பொழுது வீட்டுல யார் வேணாலும் போடலாம் ஆனா சுத்தபத்தமா நம்ம சாப்பிடற அன்னைக்கு எழுதுற அன்னைக்கு பாத்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடாம செல்வ உணவா சாப்பிட்டு நம்மளுடைய குலதெய்வம் முதல்ல விநாயகரை நம்ம வந்து வேண்டிக்கணும் மூத்த கடவுள் மட்டும் கிடையாது துணை நின்று எந்த ஒரு மந்திரமா சித்தி அறையணுமா எந்திரம் சுத்தி அறையுமா தந்திரம் சுத்தி அடையணுமா பார்த்தீங்கன்னாக்க விநாயகரை கும்பிட்டுட்டு நம்மளுடைய குரு குரு பகவானை வேண்டிக்கிட்டு நம்ம எந்திரம் எழுதும் போது ஓட்டையோ அதை நம்ம என்ன பண்ணணும் பத்திரமா எடுத்து வச்சிருக்கோம்னா ஓட்ட தண்ணியில் விட்டுறணும் ஸோ இதுல வந்து மெயினா என்னன்னு கேட்டீங்கன்னா எந்திரம் எழுதும் போது ஓட்டை விடக்கூடாது இந்த மாதிரி காப்பாற்றது நம்ம வந்து எல்லா இது பூஜா கடையிலையும் கிடைக்குது இது வந்து ஆறு காரு நம்ம சைஸ் வாங்கிக்கிறது அதனால அதுல இன்னும் சின்னதாக கட் பண்ண போறோம் பேக்கெட் சைஸ்ல வச்சுக்கலாம் அதே மாதிரி வீட்டுல வந்து நம்ம வந்து வச்சுக்கணும்

நல்லா குளிச்சுக்கணும் கிழக்கு முகமா உட்கார்ந்து எந்திரம் எழுதும் பொழுது நமக்கு கண்டிப்பா குருவாகிய விநாயகரை மனசுல வச்சுக்கிட்டு விநாயகர் மந்திரம் எதுவாக இருந்தாலும் சொல்லிக்கோங்க குருவை மனசுல குரு பகவான் எந்திரம் எழுதுகிறேன் அது உயிரோடு இருக்க வேண்டும் உயிரோட்டமாக இருக்க வேண்டும் அப்படின்னு மனசுல வச்சுக்கிட்டு சரணாகதியோடு சுத்தபத்தமாக எந்திரத்தை எழுதி நம்ம பாக்கெட்ல வச்சுக்கலாம் அதே மாதிரி செஞ்சு மத்த கொடுக்கலாம் ஆனா செஞ்சு போது சுத்த பத்தங்கிறது ரொம்பவும் முக்கியம் மன சுத்தம் அதான் சுத்த பத்தங்கிறது வந்து மன சுத்தம் இருக்க வேண்டும் எல்லாரும் நல்லா இருக்கணும் என்றவர் என்னத்தோட எழுதி அந்த இங்க எழுதினக்காடு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்னைக்கு மத்தவங்க போறதை விட அவங்களுக்கு செஞ்சுக்கிறதுக்கு தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம் அதனால நல்லா வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோங்க குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க விநாயகரை வேண்டிக்கோங்க குரு பகவானை வேண்டிக்கோங்க இன்றத்தை எப்படி போடுவது அப்படிங்கிறத நான் காணிக்கலாம் காப்பர் சீட் வாங்கிக்கோங்க இந்த காப்பர் சீட்ல ரெண்டு விஷயம் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு அதனால ரெண்டாயிரம் பிரச்சனை பிரிச்சா ரெண்டு டைப் இருக்கு இந்த மாதிரி கருப்பா இருக்க கூடாது இந்த மாதிரி கருப்பா இருக்க கூடாது நெளிவு சொல்லிருக்க கூடாது இந்த மாதிரி பிளைனா பாத்தீங்கன்னா அழகா இருக்கு பாத்தீங்களா அந்த நல்லாதான் உங்களுக்கு ரெண்டுமே காமிச்சிருக்கேன் சரிங்களா இந்த மாதிரி இருக்கணும் இந்த மாதிரி கருப்பு இருக்க கூடாது ஓட்டு இருக்க கூடாது அப்படி இல்லாத நீ அதை மீது வாங்க வேண்டாம் இந்த மாதிரி பிளைனா இருக்கிறத எடுத்து வச்சுக்கோங்க உங்களுக்கு நான் எப்படி எழுதுறது அப்படிங்கறத இப்ப நான் பேப்பர்ல போடுறேன் நீங்க அதை ஆக்சுவலி நீங்க போடலாம் எந்திரம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராசி எந்திரம் அதான் சொல்ற எதுக்காக திருப்பி சொல்றேன் ரிப்பீட் பண்றேன்னா ராசி என்பது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அல்லது லக்னமா இருக்காது ராசி அதை அதிர்ஷ்டகரமாக மாத்தக்கூடியதான் எந்திரம் ஏன் வந்து இல்லன்னு கேட்டீங்கன்னா நம்ம போகக்கூடிய இடம் பிளஸ் மனசு மைனஸா இருக்கலாம் போகக்கூடிய ஆட்கள் பிளஸ்ஸா இருக்கலாம் மைனஸா இருக்கலாம் இருக்கும் இடம் மசு இடம் பிளஸ் இருக்கலாம் மைனஸா இருக்கலாம் இதை வந்து நம்மள எப்பொழுதுமே பேலன்ஸ் பண்ணிக்கூடிய விஷயங்களுக்கு தான் இந்த எந்திரம் பேக்கெட்ல இருக்கலாம் இந்த எந்திரத்தை போட்டு பேக்கெட்ல வச்சுக்கோங்க அதே மாதிரி உங்களை நீங்க எடுத்துக்கொண்ட ஹேண்ட் பேக்ல வச்சுக்கலாம் எப்படி வேணா உங்க கூடையே இருந்துச்சுனாக்கா அந்த ஹீட் எனர்ஜி இருக்கும் அது எந்திரம் மறைந்து அதுக்கு எப்படி மந்திரம் நம்மளுடைய மந்திரம் ஜெபிக்க வேண்டும் அது என்னென்னலாம் பண்ணணுங்கிறதுலாம் இப்ப நான் சொல்றேன் சோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எல்லா ராசிக்கும் இப்ப நம்ம எழுத போறது பன்னெண்டு ராசிக்கும் நம்ம இந்த எந்திரத்தை போட போறோம் இப்போ தனுசு ராசிக்கான எந்திரம் போட போறோம் ஆக்சுவலி இது வந்து காப்பர் ஷீட்ல தான் போடணும் இப்ப நம்ம வெள்ளை எழுத்துல போடுறேன் ஈஸியா புரியணுங்கிறதுக்காக அடைப்பு காலம் எந்திரம் எழுதும் போது எந்த ஓட்டையும் இருக்கக்கூடாது பேச்சு இருக்கக்கூடாது கவன சித்திரங்கள் இருக்கக்கூடாது காலமாக நம்ம வந்து இத போடணும் குரு விநாயகரை வேண்டிக்கலாம் குலதெய்வத்தை இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் வேண்டிக்கணும் ஏன்னா இது வந்து உயிரிழத்து எழுத்துக்களுக்கு உள்ளது சோ இது வந்து தனுசு ராசி இது வந்து தனுசு ராசிக்கு உள்ளது ரொம்ப சிம்பிளா இருக்கும் அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தமிழ் எழுத்துக்குள்ள வச்சு க அடைப்பு காலம் பூஜ்ஜியம் ரு க உ ரெண்டு க என்னது கு ஏ ச க கு ஆ தனுசு ரொம்ப சிம்பிளா கொடுத்துட்டாங்க பாத்தீங்களா சோ இந்த தனுசு ராசிக்கு இந்த பூஸ்டர் எதுக்கு தேவைப்படும் கேட்டீங்கன்னாக்கா எல்லாமே வந்து உங்களுக்கு கைக்கு மேல நிற்கும் ஆனா அவங்க பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தானமா வழங்கிடுவாங்க வச்சிக்கிறதுக்கு மனசு இருக்காது இதனால நிறைய லாஸ் இருக்கும் அதனால நிறைய பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் கைவிட்டு போய்கிட்டே இருக்கும் எல்லாமே தொண்ணூத்தொன்போது சதவீதத்துல வந்து நிற்கும் அதாவது காரிய சித்தி தடை அடிக்கடி வரும் இவங்களுக்கு ஸோ இந்த பூஸ்டர் போட்டு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து எல்லாமே தேடி வரும் காரிய சித்தி எப்பொழுதுமே இருக்கும் பணம் பொருள் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து வந்து ஒட்டும் மாதிரி வரும் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக செலவாகிட்டே இருக்கும் ஸோ இந்த மாதிரி தனுசு ராசிகளுக்கு வாய்ப்புகள் வந்து நிற்காம போகுது பாத்தீங்களா அது வந்து நிற்கும் எப்போ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஆறுட்டி ஏழு காலை ஆறுட்டி ஏழு போடணும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகாக வரும் வியாழன் வந்து பாத்தீங்கன்னா ஓரை அதே ஓரையில் வந்து அழகாக சொல்லுவாங்க தங்க தகட்டில் எழுதுனா ரொம்ப ரொம்ப நல்லது இல்லைன்னா நார்மலாகவே இந்த காப்பில் எழுதலாம் ஸோ சூப்பரான ஒரு விஷயம் இந்த இயந்திரம் இந்த எந்திரத்துல எழுதி முடிச்ச பிறகு நம்ம என்ன பண்றோம் நாட்டு மந்தக்கடையில அஷ்டகந்தம்னே கிடைக்கும் எட்டு வகையான பொருள் சேர்ந்ததுதான் அஷ்டகந்தம் நீங்க போய் நாட்டு மந்துக்கடையில கேட்டீங்கன்னாலே தருவாங்க ஒருவேளை அது கிடைக்கலன்னா அரகஜான்னு கேட்டீங்கன்னாலே தருவாங்க சோ ரெண்டுமே பாத்தீங்கன்னா இணையான ஒரு சத்து உண்டு அரகஜா வந்து என்ன பண்றீங்கன்னா தான் எந்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க எழுதிட்டீங்கன்னு கேட்டீங்கன்னா அது மேல நம்ம என்ன பண்றோம் உங்களுடைய ஆள் காட்சி விதால அதை அப்படி பாத்தீங்கன்னா மை மறியா இருக்கும் எடுத்து நல்லா தடவிக்கலாம் அதாவது கருப்பாவே தடணும் அவசியம் கிடையாது நம்ம மேல தடவுனாலே போதுமான விஷயம் தான் எனர்ஜி அதை அப்படி நீங்கள் ஃப்ரேம் போட்டு வச்சுக்கிட்டாலும் சரி இல்லை லேமினேஷன் போட்டு வச்சுட்டாலும் சரி நீங்கள் சின்னதாக வரைஞ்சி நீங்கள் வந்து தாயத்தாக்கி போட்டுக்கிட்டாலும் சரி இந்த பூர்ணகதியில உங்களுக்கு அஷ்டகந்தம் பூசி இருக்கணும் இல்லைனா உங்களுக்கு அரகஜா நாட்டு மந்திரியில் கிடைக்கும் இல்லை வெறும் புணுகு மட்டும் கிடைக்கும் புனுகையும் சேர்த்து வைக்கலாம் ஆக நீங்கள் வந்து கண்டிப்பாக அஷ்டகந்தம் உங்களுக்கு கிடைக்கும் இல்லைன்னா அரகஜா நீங்கள் வந்து கேட்கவே தேவை டேம் ஷோர் கிடைக்கும் ஸோ எடுத்து எந்திரத்துக்கு நடுவில் வச்சு குங்குமம் போட்டு வச்சு வைச்சாலும் சரி இல்லை வெறும் கருப்பு அந்த தடவிட்டு தடவிட்டு நீங்க சரணாகதி அவசியம் இப்படி நம்ம உங்களுடைய கூட விழுகிறீர்களோ எப்பெல்லாம் சோர்ந்து விழுகிறீர்களோ உங்களுக்கு வந்து பூஸ்டர் மாதிரி எப்பெல்லாம் களைச்சி தூக்கி பிடிக்கிறதுக்கான ஒரு பவர்ஃபுல்லாக தான் இந்த எந்திரங்கள் செயல்படும் மந்திரம் எந்திரம் தந்திரம் மந்திரமாக சொல்லும் போது உங்களுடைய சரணாகதி இந்த ராசி எந்திரம் எனக்கு படித்தமாகும் தந்திரமாகனாக்க அந்த என எழுதுறீங்க பாத்தீங்கன்னா தந்தி போல் அதான் தந்திரம் சோ மந்திரம் தந்திரம் எந்திரம் பொழுது இந்த மூணுமே இறைவனால் நம்மளுடைய குருமார்களால் நம்ம கொடுக்கப்பட்ட அதிசய ஒரு பொருளாக நம்ம பத்திரமா பேணி காமிக்கணும் இது எங்கெங்கெல்லாம் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க தீட்டுத் தொலக்குகள் உண்டா ஆமா இந்த எந்திரத்துக்கு நீங்க கூடவே இருக்கிறதுனால எங்கேயாவது நீங்க வந்து ஒரு டெத்து போல் இந்த மாதிரியான பெரிய காரியங்களுக்கு போனீங்கன்னாக்கா எடுத்து வீட்டுல வச்சுட்டு போயிடுங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சரி இந்த எந்திரங்கள்லாம் எவ்வளவு நாள் உயிர் பெறும் கேட்டீங்கன்னா ஒரு வருஷம்தான் தான் சோ ஒரு வருஷம் தான் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீ திருப்பி ஒரு நாள் செஞ்சு வச்சுக்கணும் சோ அது பழைய எந்திரத்தை என்ன பண்ணணும்னாக்கா நீங்க தண்ணியில ஓடுற ஆத்திலயோ கால்படாத இடத்துல நீங்க போட்டணும் சோ இது வந்து வருஷ கணக்குல வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா வச்சுக்கலாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை ஆனா வேலிடிட்டி கண்டிப்பா இதுக்கு உண்டு ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா மடங்கி இருக்கலாம் கசங்கி இருக்கலாம் நம்ம அப்படியே வச்சுட்டு இருக்க தேவையில்லை சோ அதனால சில பேர் எடுத்து நம்ம பஸ்ஸுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா பஸ்ல வச்சு நசுங்கி இருக்கும் சோ மேக்சிமம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு கார்டு கார்டுக்கோம் அது மாதிரி பேக்கெட் மேல் பேக்கெட்ல வச்சுக்கோங்க இல்லன்னா உங்க பர்ஸ்ல ஒரு நீங்கள் நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க பர்ஸ்ல வச்சுக்கலாம் ஹேண்ட் ஹேண்ட்பேக்ல வச்சுக்கலாம் இல்லன்னா நீங்க உங்க வாலெட்ல வச்சுக்கலாம் உங்க கார்டு டேஷ்போர்ட்ல வச்சுக்கலாம் ஆகியும் கூடவே ஒரு ரெண்டு அடி உள்ள ஒரு அடிக்குள்ள பக்கத்துலேயே ஒரு பேக் இந்த மாதிரி கூட வச்சுனாலே சூப்பரா வேலை செய்யும் எல்லா இயந்திரங்களும் சோ ராசி எல்லா ராசியுமே சூப்பர் ஆனால் அந்த ராசிக்கு ஒரு பூஸ்டர் தேவைப்படும் ராசி அப்படிங்கிறது வந்து இந்த சூப்பரா அதுக்கு எல்லாமே சடனாக கதையில செஞ்சீங்கன்னாக்கா இது உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தரும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்